ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 322வது ஸ்லோகம். புஷ்பங்களை பற்றி பேசுகிற சாப்டர் இது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. தெய்வதம் மம ஜகத் த்ரயார்ச்சிதா திவ்ய தம்பதி விகார பாதுகா பாணிபாத கமலார்ப்பணாத் தயோ யா பஜதி அனுதினம் சபாஜனம். தெய்வதம் மம ஜகத் த்ரயார்ச்சிதா திவ்ய தம்பதி விகார பாதுகா பாணிபாத கமல அர்ப்பணாத் தயோ யா பஜதி அனுதினம் சபாஜனம். முதல் வரி தமிழில் திரயார்ச்சிதா அப்படின்னு இருக்கணும், திரயார்ச்சிதான் இருக்குது, அது சரி பண்ணிக்கோங்க. பாதுகா பாதுகை பாதுகையேன்னு கூப்பிடுறார். ஜகது திரயார்ச்சிதா திவ்ய தம்பதி விகார, ஜெகத்னா உலகம், திரயார்ச்சிதா மூன்றினாலும் அர்ச்சிக்கப்படுகின்ற திவ்ய தம்பதி ஸ்ரீரங்க தம்பதிகளின் விகார இன்பத்திற்கு காரணமாக இருக்கிறீர் பாதுகையே அப்படின்னு சொல்கிறார். ஜெகத் திரயார்ச்சிதா திவ்ய தம்பதி விகார காரணமாக இருக்கிறார். தெய்வதம் மம அவர்கள் அடியனுக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லுகிறார். தயோகோ அந்த இருவரும் திவ்ய தம்பதிகள் இருவரும் யா அந்த பாதுகைகளை பாணி பாத கமலார்ப்பணாது தங்கள் கைகள் பாதங்கள் என்கின்ற தாமரை மலர் கொண்டு அனுதினம் தினந்தோறும் சபாஜனம் பணிவோடு பஜத்தி வணங்குகிறார். அது எப்படி பாதுகை தங்கள் கைகள் பாதங்கள் என்னும் தாமரை மலர் உண்டுன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. பிராட்டி தன்னுடைய தாமரை கைகளால் பாதுகையை பெருமான் முன் வைக்க, பெருமான் தன் தாமரை பாதுகைகளை பாதங்களை பாதுகையில் வைக்கிறான். இதுதான் இப்படி பண்ணுற அவ கமல அர்ப்பணாது, அதாவது தங்களுடைய கைகள் பாதங்கள் என்கின்ற தாமரை மலரை இப்படி அர்ப்பிக்கிறார்கள். சாரி, அர்த்தமாக வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்லோகத்தை படிக்கலாமா? தான் ஸ்லோகம். தெய்வதம் மம ஜகத் த்ரயார்ச்சிதா திவ்ய தம்பதி விஹார பாதுகா பாணிபாத கமலார்ப்பணாத் தயோ யா பஜதி அனுதினம் சபாஜனம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.